நண்பர்களே, திருவெம்பாவையின் 17வது பாடல். செங்கண் அவன்பால் திசை முகன்பால் தேவர்கள்பால் எங்கும் இலாதோர் இன்பம் நம்பாலாதாக கொங்குன் கருங்குழலி நம்தம்மைக் கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானைப் பாடி நலம் திகழ பங்கயப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறார். தேன் சிந்தும் மலர்களை சூடிக்கொண்டிருக்கும் பெண்களே, செந்தாமரை கண்ணன், நாராயணன், பிரம்மா மற்றும் தேவர்கள் யாருக்கும் கிடைக்காத அந்த திருவடியை நம் தலைவனாகிய நம்மை வளர்த்தெடுக்கும் சிவபெருமான் நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி தன் செங்கமலர் பொற்பாதத்தை சேவகன் போல் தந்து அருளுகின்றான். அப்பேற்பட்ட சிவபெருமான் அடியவர்களுக்கு அமுதம் போன்றவன். அவனை போற்றி பாடி தாமரை மலர்ந்துள்ள இந்த நீர்த்தடாகத்தில் பாய்ந்து நீராடுங்கள் வாருங்கள் என்று சிவபெருமானை துதித்த வண்ணம் நீராட அழைக்கிறார் மணிவாசக பெருந்தகை. அன்பர்களே, இந்த பாடலை இசையுடன் கேட்டு மகிழ வாருங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
செங்கணவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா கொங்குண் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கணரசை அடியோம் கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடிநலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடலோரெம் பாவாய்.
நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.